Asmi Jesi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யார பார்த்துட்டு மூணு பேர் வாயை பிளந்துட்டு நிக்காவா?
ஏக்கோ ஏக்கோ
சத்தமா கூப்பிட்டுட்டு பேராம.
புஷ்பா, யார்கிட்ட அது?
எல்லாம் நமக்கு வேண்டப்பட்டவங்க தாக்கா. இரு, நான் சொல்லுதக்கா விவரமா. பாக்கியலட்சுமி அக்கா, நல்லா இருக்கீங்களா? இக்க என்ன ஆச்சுக்கா? எவ்வளவு நாள் ஆச்சு உங்களை பார்த்து?
நான் நல்லா இருக்கேம்மா. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஏக்கா, நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம்க்கா.
ஏக்கா, நாங்க எல்லாரும் சூப்பரா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க முகம் எப்படி இருக்கா? நல்லா இருக்கோம்மா, நல்லா இருக்கோம்.
இக்க எங்க ஊர்ல வீடு வாடகைக்கு பார்த்து போட்டியா? அதுக்கப்புறம் அடுத்த வாரம் கிட்ட ஜாமான்லாம் ஒதுக்கிட்டு வந்து சேருவேம்மா பிள்ளையும் கூட்டிட்டு அப்படின்னு சொன்னியா. அதுக்கப்புறம் என்னக்கா அணக்கத்தையே காணல, ஏங்க எங்க ஊருக்கு வரல?
ஆமாக்கோ, வீடு வர சும்மா கிடக்கு. இன்னும் அந்த வீடு வாடகைக்கு போகவும் இல்லை. அதுவும் இல்லாம வீட்டு ஓனர் வந்து எங்கேயோ வெளியூருக்கு 2-3 மாசமா போயிட்டாரா, அதனால அவர்ட்டையும் கேட்க முடியல. அதுக்கப்புறம் உங்க நம்பருக்கு ஃபோன் போட்டா உங்க நம்பர் வேற not reachable not reachable வந்துட்டே இருக்கு.
நாங்களும் என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சு யோசிச்சுட்டே இருந்தோம். நிறைய பேர் வேற கேட்டுட்டு இருந்தாங்க, புதுசா ஒரு அக்கா வந்தாங்கல்ல உங்க ஊர்ல வீடு பார்த்துட்டு அங்க வரலையே என்ன ஏதுன்னு அவங்கள ஆளே காணலையே அப்படின்னு வேற நிறைய பேர் உங்களை பத்தி விசாரிக்க வேற ஆரம்பிச்சிட்டாவோ.
ஏக்கோ, எங்க ஊர்ல வீடு எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டீங்களோ? நானும் அந்த வீட்டுக்கு ஒரு வாரத்துல வந்துடலாம் தான் நினைச்சேன். சூழ்நிலை வந்து எப்படி எப்படி இல்லாம மாறி போயிட்டு.
என்னக்கோ, எது பிரச்சனையோ?
பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, எல்லாம் நம்ம நேரம், அதை தான் சொல்லணும்.
ஏங்க ஒரு மாதிரி அசந்தாப்புல இருக்கியோ?
ஒண்ணு இல்லம்மா, 2-3 நாளா சரியா தூங்கல, அதான் ஒரு மாதிரி அசந்தாப்புல இருக்கேன். நீங்க எல்லாரும் ஏதோ துணி எடுக்க வந்தாப்புல இருக்கு.
ஆமாக்கா, பின்னால நிக்கல, அது எங்க அக்கா. எங்க அக்கா மோகனுக்கு இந்த 4 நாள்ல கல்யாணம், அதுதான் துணி எடுத்துட்டு போலான்னு வந்தோம்.
அப்படியேம்மா, ரொம்ப சந்தோஷம். நல்லபடியா கல்யாணம் நடக்கட்டு.
ஏக்கோ, நீங்க ஏதோ துணி எடுக்க வந்த மாதிரி இருக்கு. யாருக்கு? உங்களுக்கா?
எனக்கு இல்லம்மா, என் மவளுக்கு தான்.
ஐயா கேட்கணும்னு நினைச்சேன். எக்க உங்க மோகனுக்கு எத்தனை மாசம் ஆச்சு இப்போ?
7 முடிஞ்சு 8 தாம்மா ஆகுது. ஆனா அதுக்குள்ள லேசா வயிறு வலிச்சாப்புல இருக்குன்னாமா.
என்னக்கா 7 முடிஞ்சு 8 தான் ஆகுது, அதுக்குள்ள வலி வந்துட்டுன்னு சொல்லுதியா?
என் மொபைல் இடுப்பு வலிக்குன்னு சொன்னேன், கையும் ஓடல, எனக்கு கால் ஓடல. உடனே ஒரு காரை பிடிச்சி கூட்டிட்டு வந்துட்டம்மா. ஒரு பொருள் ஒண்ணு எடுத்துட்டு வரல. அந்த ஆஸ்பத்திரியில் வந்து காட்டினோடனே டாக்டர் அம்மா ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்துடணும், உடனே என்ன ஏதுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு சொல்லுதுன்னு சொல்லியிருக்காங்கம்மா. அந்தால ஒரு நைட்டி கிட்டி தேவைப்படும்ல ஏதாவது ஒரு அவசரத்துக்கு. அதான் நர்சம்மா சொன்னா நான் பார்த்துக்கிட்டுதம்மா பிள்ளை போல எனக்கு. அதனால நீங்க பக்கத்துல இருக்க கடையில தானே போய் ஒரு நைட்டி கிட்டி எடுத்துட்டு வாடியாங்க அப்படின்னா. அந்த தான் நானும் வாடி வந்தம்மா.
எக்க மருமகன் எங்க இருக்கான்? பாரின்ல இருந்து வந்துட்டாரா?
அவர் எங்கம்மா வரல. அன்னைக்கே நான் ஃபோன் அடிச்சு சொன்னேன், பிள்ளைக்கு மாசம் ஆயிட்டு இருக்கு, சீவந்த வர கழிக்கணும், அதனால வந்துருங்க மருமனன்னு இருக்கேன். அவர் என்னன்னு யாதுன்னு கேட்காரா. நான் வரேன் அண்ணா வரேன், வேலை வேலைன்னு கிடக்காரு. என்னம்மா வேலை சொல்லி, பொண்டாட்டி பிள்ளைய விட என்ன வேலை சொல்லி சொல்லுமா?
சரி கவலைப்படாதீங்கக்கா.
இப்போ ஈடுபொலின்னு சொன்னோன்னே எனக்கு கையை விட மாட்டேன் கால் விட மாட்டேங்கலாமா. கூட ஒரு ஆள் ஒத்தாசைக்கு இல்லாம தானே நான் அங்கேயும் அல்லாடிட்டு இருக்கேன். இல்லைன்னா என் பிள்ளைகிட்ட இருக்கிறதுக்கு இல்லாம நான் அங்க துணி எடுக்க வாடி இருந்திருக்கேன் பாத்தியா.
அக்கா, பாக்கியலட்சுமி அக்கா சொல்லுது பார்க்கும்போது பாவமா இருக்குக்கா. கூட ஒரு ஆள் ஒத்தாசைக்கு இல்லாம அங்கங்க அல்லாடிட்டு கிடக்காங்க போல இருக்கு. மனசளவுல ரொம்ப சோர்ந்து போயிருப்பாங்க போல இருக்கு. பார்த்தாலே தெரியுதுலக்கா, ஒரு மாதிரி மூஞ்சில ஒரு மாதிரி இருக்கு. அந்த அக்கா அன்னைக்கு வரும்போது எவ்வளவு ஜாலியா சந்தோஷமா வந்தாங்க. ஆனா இன்னைக்கு பார்க்கும்போது ஏதோ மனசுக்குள்ள ஒரே சோகத்தை வச்சுட்டு இருக்க மாதிரிலாம் இருக்கு. அக்கா, உங்க எல்லாரையும் கொண்டு போய் ஊர்ல கொண்டு விட்டுட்டு நான் மட்டும் போய் இந்த அக்கா கூட போய் என்ன ஏதுன்னு ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வந்துட்டுமாக்கா?
எடி எங்கெல்லாம் கொண்டு போய் ஊர்ல கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது இங்க வந்து நீ ஆஸ்பத்திரிக்கு போகணும்னா உனக்கு ஆஸ்பத்திரியும் தெரியாது. அதுக்கப்புறம் எங்களை விட்டுட்டு வரதுக்குள்ள நீ உனக்கு நேரம் ஆயிரும். அந்த அக்கா இருக்க பதட்டத்தை பார்த்தா ஒருவேளை இன்னைக்கு பிரசவம் பிரசவம் ஆயிட்டுனா பாவம் ஒத்தையில என்ன செய்வோம், அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு கிடக்க ஆளுலும் இல்லாம என்ன செய்வான் அந்த அக்கா. அதனால நான் ஒண்ணு சொல்லுவேன், நாங்க ரெண்டு பேரும் ஒரு கார் பிடிச்சி இல்லைன்னா ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிருந்தோம். எனக்கு கூட வரணும்னு ஆசைதான். பாவம் எங்க அக்காவை ஒத்தையில அனுப்பிட முடியாது இல்லாட்டி அதுவும் இல்லாம வீட்டுல சுவாலி வேற கிடக்கு.
ஆமாக்கா, நீ சொல்லுது சரிதாங்க. நீனும் உங்க அக்காவும் நேரா ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிருங்க. நான் 4 முடி பாக்கியலட்சுமி அக்கா 3 நேரம் நம்ம வந்து கார்லயே போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல என்ன ஏதுன்னு பார்த்துட்டு முன்ன பின்ன ஆனாலும் காரை கொண்டு தந்துருவோம். என்னக்கா?
அது ஒண்ணு இல்லடி, என் புருஷன் சொல்லிக்கிட்டேன், ஆத்திர அவசரத்துக்கு உதவாம என்னத்தை நம்ம மனசாலுமே இருந்து என்னத்துக்கு இடி சீக்கிரம் போட்டின்னு யாராவது இடி உன் புருஷன் இது யாஸ்வரம்.
நீ வரக்கா, யாருக்கு எந்த கஷ்டம்னாலும் மொத ஆளா ஓடி போய் உதவணும்ட்டே அப்படின்னு பேரு. நான் போகும்போதே ஃபோன் அடிச்சு சொல்லியிருந்தேன்க்கா. என் மாமியா கிழவிக்கு தான் ஃபோன் அடிக்கணும்னு கொஞ்சம் முன்னால இருந்து போட்டுட்டே இருக்கு. என்னன்னு தெரியல, நாட்டுச்சு பழுங்கு கிழவி எங்க போச்சுன்னு தெரியல.
சரிம்மா போயிட்டாருன்னு யார வராது. அங்கே என் மொவர ஆஸ்பத்திரியில் இருக்க பத்தியலாமா. முடிஞ்சா இந்த மாசம் கடைசியிலனா அப்படி உங்க ஊருக்கு ஜாமான்லாம் ஒதுக்கிட்டு வரலாம்னு நினைச்சிருக்கேன்.
நில்லுங்கக்கா, நானும் வசந்தி அக்காவும் உங்க கூட வரோம்.
ஐயா வேண்டாம் சின்ன பொண்ணு, உங்களுக்கே வேலை இருக்கும், நீங்களே கல்யாணத்துக்கு துணி எடுக்க வந்திருக்கீங்க.
இதுல என்னக்கா இருக்கு, நானும் வருவேன். வீட்டுல கொஞ்சம் சுவாலி கிடக்கு, அதனாலதான் இவ ரெண்டு பேரும் போச்சனே, ரெண்டு பேரும் வாரன்னு தான் சொல்லிட்டு இருக்காவோ.
ஒத்தியில அங்கேயும் ஓடிட்டு அடைக்க லேசா என்ன ஏதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஆள் தேவையில்லைன்னா நாங்க வீட்டுக்கு கிளம்பிருந்தோம். ஆ சரிம்மா, உங்களை நினைச்சாலே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இந்த காலத்துல என்ன ஏதுன்னு சொந்தக்கார கூட கேட்க மாட்டா. உங்களை ஒரே ஒரு நாள் தான் உங்க ஊர்ல வச்சு பார்த்தேன், உங்க ஊர்ல இருந்து அட்வான்ஸ் கொடுத்தேன். ஆனா நீங்க எல்லாரும் என் பிள்ளைக்கு இடுப்பு வலின்னு சொன்னா நான் வரேன் நீ வரேன்னு போட்டி போட்டுட்டு ஆஸ்பத்திரிக்கு வாடி யாருன்னு சொல்லுதே பார்த்தலாமா. உங்க வேலையை விட்டுக்கிட்டு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா உங்களை நினைச்சாலே.
எங்க மனுஷன்னு பிறந்தா உங்களுக்கு ஒரு கஷ்டம் தான் நாங்க உதவ போறோம், எங்களுக்கு ஒரு கஷ்டம் தான் நீங்க உதவ போறியா? வேற என்னத்தக்கா இருக்கு இந்த உலகத்துல?
பேசிட்டு இருக்க நேரம்ல போங்கடி.
சரிம்மா போயிட்டு வரமா.
கவலைப்படாதீங்கக்கா, தைரியமா போங்க. இடி கையில துட்டு இதை வச்சிருக்கேடி.
ஏக்கா இது எனக்கு கேள்வி, நம்ம 4 மணி வரும்போது பேங்கே கூட வந்த மாதிரி எவ்வளவு நாள் துட்டு வாங்கிக்கலாம்.
ஏடிஎம் கார்டு என்கிட்ட இல்ல, ஆதார் கார்டு தான் வச்சிருக்கேன், வேணுமா?
அது போதும், உங்க அக்கௌண்ட்ல இருக்க பணத்தெல்லாம் எடுத்துடலாம்.
போயிட்டாடி, நீ வாயை பிளந்துட்டீங்க போலே நீ. கடவுளே, இப்பமே குழந்தை பிறந்துறேன்டா. இன்னும் மாசம் கிடக்கா, ஒரு 2 மாசம் கிட்ட நல்ல முழுசா நிறைவாயி நல்லபடியா குழந்தைய பெத்தெடுக்கட்டும். என்னக்கா அப்படி என்ன பாத்துட்டே இருக்க, இதுக்கு முன்னால பாக்காத மாதிரி?
அது எப்படி உனக்கு மட்டும் இவ்வளவு இறக்க குணமா இருக்கு?
என்னவோக்கா, இந்த மாசமா இருக்க பிள்ளைகளெல்லாம் பார்க்கும் போதே ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கும் ஒரு பக்கம், ஒரு பக்கம் இறக்கமாவும் இருக்கும். நல்லபடியா குழந்தைய பெத்தெடுக்கணுமே அப்படின்னு தோணும். நம்மளாம் மாசமா இருக்கும்போது கூட அப்படி பையன் இல்லக்கா, இப்ப யாரையா பார்க்கும்போது அப்படி இப்படிலாம் தோணுது.
ஏடி புஷ்பா, உன் நல்ல குணத்துக்கு எந்த குறையும் வராது டி.
சரிக்கா போவோமாக்கா, ஒரு ஆட்டோ பிடிச்சு போவோம், இல்லைன்னா ஒரு கார் பிடிச்சிருமா?
ஜவுளி கடைக்கு வாசல்லே கார்ல நின்னுட்டி வா, ஒரு கார் பிடிச்சு போவோம் வீட்டுக்கு.
சின்னம்மா சொல்லு. எங்க இந்த பாக்கியலட்சுமி அக்காவுக்கும் அவளுக்கு ஏதோ இடுப்புலியா? அதாங்க நம்ம ஊர்ல வீடு வாடகைக்கு பார்த்துட்டு அப்புறம் வரல. அந்த கவி எதை சேர்ந்து நம்ம கல்யாணம் பண்ணி எடுக்க போனோம்ல, அங்க பார்த்தே பார்த்துடுங்க. பாவம் ஒத்தையில அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு தெரியுதாங்க. ஒண்ணு இல்ல, பிரச்சனை இல்ல.
ஆ ஆ சரி சரி, நீ இருந்து பார்த்துட்டு வா. சாயந்தரம் அப்படின்னா ஃபோன் அடி, நான் வேணா வந்து உன்னை கூட்டு போறேன். அப்படியே கார்ல தான் போயிருக்கியா? சரி சரி, பத்திரமா வாங்கண்ணே. ஆ சரி சரி. நான் நீ வீட்டுக்கு போகல. எங்க அம்மைக்கு ஃபோன் அடிச்சு எதுவும் வேணுமாமா வீட்டுக்குன்னு சொல்லி கேட்க ஃபோன் அடிச்சு எங்க அம்மா ஃபோனு ஒரே not reachable. என்னது, நீ என்ன அடிச்சியா? Not ரீச்சபிளா? என்னன்னு தெரியல, எங்க போனான்னு தெரியலையே. யார் எங்க போயிருப்பா? எங்க நேப்ப ஆடு பேசிட்டு இருப்பா. என்ன கொடுக்க இந்த அண்ணன் என்னதான் இருக்கு? அண்ணே வசந்திக்கா உங்ககிட்ட பேசணுமா? அப்படியா விஷயம்? சரி ஒண்ணும் இல்ல, முன்ன பின்ன வா, நான் பிள்ளைய பாத்துக்கிட்டேன். ஆமா, புஷ்பாக்கு வீட்டுல தான் நின்றுட்டு இருக்கா, அங்கதான் விட்டுட்டு வந்தேன். தனியா வீட்டுல இருக்க சொல்லல. சரி சரி சரி. அது எப்படி தனியா விட்டுட்டு வருவேன் பிள்ளைய? புஷ்பாக்கா வீட்டுல நம்ம சத்யா சுவாமியோட வீட்டுல தான் உட்காந்துட்டு இருக்கா.
ஏய், மழையில கிடந்து குடிச்சா உங்க அம்மா ஏசாதால? எங்க அம்மா வீட்ல இல்லல, அதனால தான் தைரியமா குளிச்சிட்டு இருக்கேன். ஏய், இங்க ஒரு மணி நேரம் நல்லா குளிப்போம். அந்தால உங்க வீட்டு மொட்டை மாடியில போய் டிஸ்கோ டான்ஸ் ஆடி நம்ம எல்லாரும் குளிப்போம். ஏய், வாண்டா வாயா. எதுக்குல ஓடுற? ஏய், நில்லுல. மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது. மேகம் கருக்கும்ல, கருக்கும். எம்மா! நான் கொஞ்ச நேரம் வீட்ல இல்லனா உனக்கு கொள்ளை எடுத்துரும். மழையில கிடந்து ஆடுறியல ஆட்டம். காய்ச்சல் வந்து பீச்சல் வந்துனா எவ்வளவு பார்க்கலாம். ரெண்டு நாள்ல பள்ளியோட திறக்க போது பள்ளியோட திறந்து நீங்க லீவ் போடுறதுக்கால. அம்மா கொடை பிடிச்சிட்டேம்மா. மோரக்கட்ட கொடை. இப்பதானே பிடிச்ச. இவ்வளவு நேரம் ஆடிட்டு கிடந்திருக்க. பாவம், அந்த கோழி மழையில நனைஞ்சிட்டு கிடக்கு. அதை எடுத்து இந்த கூண்டுக்குள்ள போட்டு அடைக்கலாம்ல. ஆடிட்டு கிடக்க ஆட்டம். இங்க வா. வரமாட்டேன், நீ அடிப்ப. நீ வரட்டும், நான் வந்து அடிப்பேன்ல. ஏய், ஓடவே செய்த. சோத்துக்கு வீட்டுக்கு தானே வருவேன். காலை ஒடிச்சிருவேன். பாவம், அந்த கோழி மழையில நனைஞ்சு வெட வெடன்னு வருது. அவனுக்கு குடும்ப கஷ்டம் தெரியுதா? அவனுக்கு என்ன? ஆடணும், திங்கணும், உறங்கணும். இவனை படிக்க வச்சு எப்படியாவது ஒப்பித்து கொண்டு வரலாம்னு பார்த்தா இவனை வச்சு என்ன செய்யனே தெரியல. சரி, கோழியை கொண்டு அடைப்போம். ஆடு வேற எங்கன போச்சுனே தெரியல. அதை வேற தேடணுமே.
இடி எவ்வளவு நேரம் போனே பார்த்துட்டு இருப்ப? ஏதாவது ஒண்ணு செஞ்சு திம்போம் டி. மாலை வேற சோனு பெஞ்சிட்டு கிடக்கு, குளிர வேற செய்யுது.
நின்னுடி, மேகி தான் ஏதாவது புதுசாட்டு செய்து போட்டுறாங்களா யூடியூப்லன்னு பாத்துட்டு இருக்கேன் டி.
எம்மா தாயே, மேகியை வச்சு போனோட கஞ்சி மாதிரி கிண்டி கொடுத்தில போதும்மா. எங்குள்ள பங்கு என்கிட்ட தந்துருட்டி, நானே தனியே செஞ்சு தின்னுக்கிடுவேன்.
என்னக்கா மேகி கஞ்சியா?
ஆமா பூ மாதிரி போனோட மேகி கிண்டி தரேன் அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு கடைசியில நல்ல தண்ணியை கோரி ஊத்தி ஒரே கஞ்சி கஞ்சி காய்ச்சி தந்துட்டா. மேகி திங்கலாம்னு சொல்லிட்டு முள்ளு கரண்டி தூக்கிட்டு வந்திருக்கேன். இங்க வந்து பார்த்தா கஞ்சி. கடைசியில கஞ்சியை கப கபன்னு அப்படியே சட்டியோட குடிச்ச மாதிரி குடிச்சிருக்கேன்.
பாம்பரட்டி நீ தானே டி கொஞ்சோண்டு தாட்டி கொஞ்சோண்டு தாட்டின்னு வந்து கெஞ்சிட்டு கிடந்த. அதை ஏன் செஞ்சு தந்தோம்ல? வேண்டாம்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதானே. நல்ல மடக்கு மடக்குன்னு குடிச்சல டி.
மூஞ்ச பாரு வம்பா போமேன்னு சொல்லிட்டு தின்னேன். அம்மா வந்து ஏன் சொல்லட்டி?
இங்க சண்டை விடாதீங்க. சத்தியக்கா ஏதோ செய்யுங்கக்கா சீக்கிரம். டி சும்மா இருக்கணும், என்கிட்ட எதுவும் ஏசல கூடாது. நான் செஞ்சு தருவேன், பேசாம திங்கணும்.
என்னத்தையும் ஒண்ணு செஞ்சு தல, ஆனா மனசு திங்க மாதிரி செய்யிட்டி, மாடு திங்க மாதிரி செஞ்சு பண்றாத.
டி செஞ்ச உடனே தட்டுல கைய வை. மொத டெட் பாடி நீதான் டி.
எப்பே சூப்பரா இருக்குடி, நல்ல மணக்குவே. போதும் இட்மி நல்லா இருக்கு, எடுத்துருடி.
எடி சோனி, ஆளுக்கு ஒரு தட்டு எடுத்துட்டு வாடி திம்போ. எடிய மக்கா, எடி பரவாயில்லையே, அம்மா இல்லாதனால என்னத்தையே போட்டு கிண்டி தின்னுட்டு கிடக்கியா?
எம்மா வந்துட்டியா?
என்ன நூடுல்ஸா? ஆமாமா, நான் தான் கிண்டினேன். நேரம் போலியா, மழை வேற பெஞ்சிட்டு இருக்கா, சூடா ஏதாவது திங்கலாம்னு கிண்டினேன்.
எம்மா நீனும் தின்னு பாருமா, நல்லா இருக்கு.
ஏம்மா துணி எடுக்க போறேன்னா கையை வச்சுட்டு வந்து நிக்க. நிறைய துணி எடுத்தோம்ல மக்கா, அதனால சூட்கேஸ் ஃப்ரீயா கொடுத்தாங்க. அதான் அதுக்குள்ள எல்லா துணியை வச்சு அடைச்சி பெருமை வீட்டுக்கு கொண்டு போயிருக்கா. சாயந்தரம் போல கொண்டு வருவா. உங்க துணியில கை தைக்காம இருக்கு, கையெல்லாம் தச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாளா? இல்ல மக்களே, உங்க அம்மையும் சின்ன பணத்தையும் ஆஸ்பத்திரியில ஒருத்தங்களுக்கு உடம்பு சரியில்ல பார்க்க போயிருக்கா. இப்ப கொஞ்ச நேரத்துல வந்துருவா. அது வரைக்கும் இங்க வீட்டுல இரு. என்ன மக்களே? எடி சுவாத்த வர பொங்கணுமே, நேரம் வர ஆயிட்ட. என்ன குழம்பு வைக்க? ஏதாவது குழம்பு வைமா. வீட்டுல காய்கறி ஒண்ணு இல்ல, மழை நேரத்துல எங்க போய் என்னத்தை போய் வாங்க? வீட்டுல கொஞ்சம் கருவாடு கிடந்து கருவாட்டு குழம்பு வைக்கிட்டடி.
சூப்பர்மா, கருவாட்டு குழம்பு வையுமா, நல்லா இருக்கும். என்ன நல்ல மழை நேரத்துக்கு கருவாட்டு குழம்பு சுள்ளுன்னு வச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
என்ன மக்கா வச்சிட்டு இருக்கியா? சூடா ஆறிடாம. மாமாய், முதல்ல சூடான சூப்பு குடிங்க, அதுக்கப்புறம் குண்டால இருக்க பிரியாணிய ஃபுல் கட்டு கட்டுங்க.
சூப்புன்னா இதுல ஐயா சூப்பு. செல்லக்குட்டி, நீ தரக்கூடிய அந்த சூப்பு காண்டி, அந்த குண்டா நிறைய பிரியாணி காண்டியும் எத்தனை அடினாலும் உன் கையால வாங்கலாம்.
வாங்க மாமாய்.
ஏ அப்பா, என் பொண்ணுட்டு என்ன வெக்கப்படுதா ஐயா.
அத்தியம்மா உன் மவனை அடிமையால சிக்கி கிடக்கான் அவகிட்ட. அவன் எவ்வளவு அடி கொடுத்தாலும் கொஞ்சோண்டு சோத்த கொடுக்கா, என்னவோ நாய்க்கு பட்ட மாதிரி. அதை வாங்கி தின்னுபிட்டு இவன் எவ்வளவு நாள் அடி வாங்கிக்கிடுவேன் தாங்கிக்கிடுவேன், எவ்வளவு அடி வாங்கினாலும் நான் ரெடியா இருக்கேன் அப்படி இப்படி டயலாக் விடாத பத்தியம்மா வாண்டதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். பேசாக்ல கல்லு கணக்கு இருக்க.
இப்ப என்ன செய்யணுங்க? அவன் சொன்னா கேட்க மாட்டேங்காமலாட்டி. அவன் எப்ப முதல்ல பொண்டாட்டி தான் சப்போர்ட் பண்ணிட்டு அலைதான். ஏதாவது கையை நீட்டினா கூட அவன் பாட்டுல வாங்கிக்கிட்டு தான். அடுத்த நேரம் சோற கொடுத்தா அதை வாங்கி தின்னுட்டு பேசாம இருக்கான். நானும் ஏசி ஏசி பேசியாச்சு, ஏம்ல அடி வாங்குதுன்னு. அவன் தான் ஒரே தீர்க்கமா சொல்லிட்டான், என் பொண்டாட்டிக்கு எனக்கு 1000 இருக்குமா, நீ தலையிடாதம்மா, நாங்க ரெண்டு பேரும் அடிப்படி போடுவோம், சேருவோம், சண்டை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால தான் நான் கையை கழுவி விட்டுட்டேன். அவன் போக்குல என்னன்னு போறான்னு.
ஆரம்பத்துல நீ புடி புடின்னு பிடிச்சிருக்கணும். அதுக்கு இல்லாம இவ்வளவு நாள் விட்டு விட்டு இப்ப சொன்னா அவன் திருந்துவானா? திருந்த மாட்டான். அவளுக்கு கிடைச்ச புருஷன் மாதிரி யாருக்கு கிடைச்சிருக்கா? என் புருஷனை ஒரு வகைக்கு கொள்ள மாட்டான்.
ஏன் அப்படி எப்படி சொல்லுது? அவர் தான் இப்ப நல்ல சம்பத்தியம் பண்ணுதாருலட்டி, வெளிநாட்டுக்கு போறாரு வராரு, என்னெல்லாம பிசினஸ் பண்ணுதாருங்க.
வாட்ட சொல்றது கெட்டமா இருக்கு. நேத்துல என்ன போட்டு அடி அடின்னு அடிச்சு போட்டாருமா.
என்னடி சொல்லுத? அடிச்சு போட்டாரா? எதுக்கு அடிக்காரு டி? ஏன் அடிச்சாரு? அதுவும் மாசமா இருக்க பிள்ளைய இப்படி அடிக்கலாமா? மனசனா அவரு
என்ன காரணம் டி? என்ன காரணம்னு சொல்லிட்டி அவர் வந்தானே கேட்க டி. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோம்.
நமக்கு ராணி மாதிரி இருக்கிய, சொல்லி தொலையம் டி. மத்ததுக்கெல்லாம் வாய் கிளி கிளி பேசவே இல்ல. என்ன பிரச்சனை டி உங்க ரெண்டு பேருக்கு? இல்ல என்னதான் நடக்குன்னு தெரியல.
ஏம்மா உன்கிட்ட சொல்லதுல என்னமா இருக்கு? வேற யாருக்கிட்ட போய் நான் சொல்ல போறேன்? இந்த மனுஷன் பிசினஸ் பண்ணுதே, அதை பண்ணுதே, இது பண்ணுதே கருப்பா. அவன் என்ன பண்ணுதே யாது பண்ணுதாரு ஒண்ணுமே தெரியலமா. வெளிநாட்டுக்கு போறேன் உள்நாட்டுக்கு வரேங்காரு, கோழியை ஏத்துமதி இறக்குமதி பண்ணுதேங்காருமா. ஆனா என்ன செய்தாரு யாது செய்தாரு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குமா. கணக்கு உனக்கு ஒண்ணுமே காட்டவும் மாட்டேக்காரு, துட்டை என் கையில காணிக்கவும் மாட்டேக்காருமா, ஒண்ணு வாங்கி தரவும் மாட்டேக்காருமா. திங்கிறதுக்கு மொத மாசம் மட்டும் ஏதோ சிலுக்கு சிலுக்குன்னு பழத்தை வாங்கிட்டு தந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு பழமும் கிடையாது ஒண்ணு கிடையாதுமா. பாரு எப்படி இருக்கேன்னு பாரு.
வரட்டும் டி, அவர் வரட்டும், என்ன ஏதுன்னு நான் கேட்கேன். என் பிள்ளை எப்படி இந்த பாடுபடுத்தார?
10 ரூபாய்க்கு டாரி மில்க் சாக்லேட் வாங்கிட்டு வரோம், திங்கிரும் போல இருக்குங்க. அதெல்லாம் ஏட்ட இல்ல, ஒண்ணு வாங்கி தர முடியாது அப்படிங்காருமா.
இருட்டி பொறு, வரட்டும் டி, இங்க வருவாரு, வரட்டும், நான் நல்ல கேட்கேன் கேள்வி.
நான் சொல்லின்னு சொல்லிடாதம்மா. அவர் எப்போ நல்லவரா இருக்காரு கெட்டவரா இருக்காருன்னு தெரியலம்மா. சில நேரம் அம்பியா மாறுவாரு, சில நேரம் அந்நியனா மாறிடுவாருமா.
Start music.
நீலுக்குட்டி,
ஏம்மா அந்த மனுஷன் வாராரு. வரட்டும் டி, என் பிள்ளைக்கு 5 பைசா கூட கண்ணுல காட்ட மாட்டேங்கிறாரு. என்ன ஏதுன்னு கேட்டுருது எனக்கு. ஏடி நீ என்னவோ சொன்ன? ரெண்டு பை நிறைய என்னத்தையும் வாங்கிட்டு இருந்த மாதிரி இருக்கு. அதுவும் ஒரு பையில நகை படம்லாம் போட்டிருக்கு, இன்னொரு பையில ஏதோ இந்த முட்டாய் படம்லாம் போட்டிருக்கு.
தெரியலம்மா, என்னன்னு தெரியலையே.
நீலுக்குட்டி, என்ன அப்படி பார்க்க? என்ன வாங்கிக்க.
என்னதுங்க?
பைய வாங்கி திறந்து பாரு.
மர்மம் சொல்லுது அவளாட்டி திறந்து பாரு.
சரிம்மா.
ஏடி உன் புருஷனை பத்தி என்னலாமா சொன்ன? 5 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாதவன் ஒண்ணுமே வாங்கி தர மாட்டான் வைக்க மாட்டான் அப்படி இப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுட. ஏடி இந்த மனுஷனை பத்தி எவ்வளவு பெரிய ஆரம், ஏம்மா ஒரு 10 பவுனுக்கிட்டே இருக்கும் போல இருக்க. எனக்கு பார்க்க முடியல, அந்த அளவுக்கு பெருசா இருக்கு. கேட்டி வாங்கிட்டு வந்திருக்காரு, என்ன ஏதுன்னு கேளுடி.
ஏங்க என்னங்க இதெல்லாம்?
10 பவுன்ல ஆரம் உனக்கு பிடிக்குமேன்னு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். பிடிச்சா பாரு, இல்லைன்னா கூட மாத்திக்கிடலாம்.
பிடிக்காம எப்படிங்க இருக்கும்? நேத்து தாங்க இந்த லேசா பார்த்தேன், இந்த மாதிரிலாம் ஆரம் இருக்க, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில என்னைக்கு போடுவோம் அப்படின்னு நினைச்சு பார்த்தாங்க. இன்றைக்கு நீங்க வாங்கிட்டு வந்துட்டீங்க. என்னங்க ஆச்சரியமா இருக்கு.
பிசினஸ் எல்லாம் பிசினஸ் நேக்கு. பிசினஸ்ல இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா தான் லாபம் கிடைச்சி. அந்த அளவு பார்த்தேன். சரி ஒரு நகையை வாங்கி கொடுப்போம், நீ சந்தோஷமா இருப்ப அப்படின்னு. நீ சந்தோஷமா இருந்தா தானே நான் சந்தோஷமா இருக்க முடியும்.
அத்தேடி அவரை கூமுட்ட கூமுட்டம்ப, இப்ப நீ தான் கூமுட்ட. நீ சந்தோஷமா இருந்ததா அவரு சந்தோஷமா இருக்க முடியும்னு நல்ல ஒண்ணு புரிஞ்சிருக்காரு. இப்படி ஒரு புருஷன் கிடைக்க கொடுத்து வைக்கணுமாட்டி. நீ தான் ஒரு மாதிரி புரிஞ்சு வச்சிருக்க அவரை தப்பாட்டு.
ஆமாமா, உண்மையிலே நான் தான் தப்பு புரிஞ்சுக்கிட்டேன் போல இருக்குமா. இந்த மனுஷனுக்கு பிசினஸ்ல நல்ல வரவு வரதான் செய்து போல இருக்கு. நானும் கையில துட்டு இல்ல தரல அப்படின்னு சொன்னேன், ஒண்ணுமே வரல போல இருக்கு. என்ன ஆச்சோ யாதாச்சும் கொஞ்சம் பயந்துட்டேமா.
இப்போ உனக்கு நிம்மதி தானே?
ரொம்ப சந்தோஷமா.
நீலுக்குட்டி, கழுத்துக்குன்னே அளவெடுத்து செஞ்ச மாதிரி அம்சமா இருக்கு.
ஏழு ஜென்மத்துக்கு நீங்க தாங்க எனக்கு புருஷன்.
நகை நட்டுன்னு வாங்கி கொடுத்தா ஏழு ஜென்மத்துக்கு நீதாயா என் புருஷன்பா, இல்ல வெளியில போல கிறுக்கேன்பா. 10 ரூபாய்க்கு டேரி மில்க் நேத்து வாங்கி கேட்டேன். நேத்து கொஞ்சம் மனசுக்கு சங்கடத்துல ஒரு பிசினஸ் விஷயத்துல இருந்தேன். அதனால கோபத்துல பேசிவிட்டேன், உன்னை வாங்கி தர முடியாதுன்னு. இன்னைக்கு பை முழுக்க டேரி மில்க் தான் வாங்கி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நிறைய உனக்கு ஸ்வீட்டு பிடிக்குமேன்னு சொல்லி ஏகப்பட்ட ஸ்வீட் வாங்கி வச்சிருக்கேன். எல்லாத்தையும் பக்குவமா உட்காந்து தின்னேனா
எங்க என் மேல அவ்வளவு பாசமாங்க.
புழுக்கு புழுக்குன்னு அழாத, கண்ணீரத்தோட இந்த நேரத்துல அழக்கூடாது, கையில வாங்கிக்கோ.
ரொம்ப சந்தோஷங்க.
சரி போயிட்டாரே.
எங்க போறீங்க?
6 மணிக்கு ஆப்பிரிக்காவுக்கு பிளைட்டு. என் பொண்டாட்டியை நல்லபடியா பாத்துடுங்க, நான் போயிட்டு வரேன்.
ஏம்மா பாத்தியாமா 10 பவுனு 10 பவுனு. அடி மர்மம் சொன்னது எனக்கு கேட்டுட்டி, ஏன் இப்ப கிடந்து கத்துதே கிடந்து?
ஏம்மா உனக்கு கேட்கணும்னு நான் சொல்லல சத்தம் போட்டு. மத்தவங்க அங்க நின்னுட்டு இருக்கா பாரு, அவளுக்கு கேட்கணும்னு தான் நான் சத்தம் போட்டு சொல்லுதேன்.
ஏம்மா என்ன கண்டாலே ஏதோ சுவாத்துக்கு கஞ்சிக்கு வழி இல்லாம என் மாமியா வீட்டுல இருந்து இங்க வந்து கிடக்க மாதிரி ஒரு மாதிரி நக்கல் நையாண்டி பண்ணிட்டு தெரியவா உன் மருமகாரி. அவ பாக்கட்டுமா, நல்ல கண்ணை வச்சு பாக்கட்டு, அதுக்கு தான் நான் சொல்லுவேன். என் புருஷன் ஒண்ணுக்காவாதவர் இல்ல, அவர் ஜமீன் பரம்பரையை சேர்ந்தவர் அவளும் தெரிஞ்சுக்கிட்டும். 4 பிசினஸ் பண்ணுதாரு, 4 இடத்துக்கு போறாரு வாராரு, இப்படி 10 பவுன் நகையை வாங்கி கொடுக்காரு.
ஸ்வீட் வாங்கி கொடுக்காரு அப்படி இப்படின்னு பாக்கட்டுமா? அதுக்கு தான் இப்படி சத்தம் போட்டு சொல்லுது, கண்டுக்கிடாத கண்டுக்கிடாத. ஆமா அதுவும் சரிதான் டி. உன்னை ஒரு மாதிரி வகையிலே வைக்க மாட்டேக்கா சில நேரத்துல. நான் பாத்துட்டு தான் இருக்கேன். நல்ல காணிட்டி, நல்ல காணி, உன் புருஷன் வாங்கி தந்திருக்காருன்னு நல்ல காணிட்டி. ஏமா 10 பவுனோ 100 ரூபா 200 ரூபா இல்ல, 10 லட்ச ரூபா கிட்ட வந்துருமா. ஏன் தெரியுமா? சேதாரம் செய்கூலி எல்லாம் சேர்த்தாலே அவ்வளவு வந்துரும்.
எடி, என் தங்கச்சி புருஷனுக்கு யாதுட்டு இவ்வளவு துட்டு?
எனக்கு எப்படி மாமி தெரியும்? உங்களை மாதிரி தான் நானும் இங்க உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கேன். 10 லட்சம் சும்மா இல்ல. ஏ அம்மா, சில ஆள்கள்லாம் 10 ரூபாய்க்கும் 15 ரூபாய்க்கும் வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி சிலிப்பிக்கிட்டு தெரியுது. நான் எல்லாம் 10 லட்சத்தை வச்சுக்கிட்டு அப்படியே அடக்கமா இருக்கேன். பாத்தீங்களா மாமாய், 10 ரூபாய்க்கும் 15 ரூபாய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னதானே குத்தி காணிக்கா.
சரி விடு, அவ குணமே அப்படிதான்.
மாமாய், அழகு சுந்தர அண்ணே என்ன பண்ணுதாரு யாது பண்ணுதாருன்னு தெரியல. ஆனா என்ன நடக்கு யாது நடக்குன்னு ஒண்ணுமே புரியல மாமாய்.
எடி, போற பக்கம் பார்த்தா இதுல ஏதோ உள்கூத்து இருக்க மாதிரி தான் தெரியுது. கூடி சீக்கிரத்துல கத்திரிக்காய் முத்திர கடத்திற்கு வராமல போயிரும், பாத்துக்கிடுவோம். என் தங்கச்சி இப்படிதான் பெருமை பாராட்டிட்டு தெரியவா. நீ எதுவும் சண்டைக்கு போயிடாத, அவகிட்ட வாயை கொடுக்காத.
இந்த பாருங்க மாமாய், வலிய சண்டைக்கு நான் போக மாட்டேன். ஆனா வந்த சண்டையை நான் விட மாட்டேன்.
டாடி, எந்த பிரச்சனையும் இல்ல, நான் பாத்துக்கிறேன்.
எம்மா மர்மோல
டாடி, அந்த கிழவி வருது, போனை வைக்கிறேன். வாங்க ஆண்டி, என்ன அங்கேயே நிக்கிறீங்க? ஆண்டி, ட்ரெஸ்லாம் எடுத்துட்டீங்களா?
எல்லாம் எடுத்தாச்சுமா. மனம் போல மாங்கல்யம் நல்ல அளவோல இருக்கு எல்லா துணிமணி எல்லாம். நான் இல்லாத சமயம் யாராவது என்ன தேடி வந்தவளம்மா?
யாரும் வரல ஆண்டி, நான் டோரை ஓபன் பண்ணவே இல்ல, க்ளோஸ் பண்ணி தான் வச்சிருந்தேன்.
எனக்கேத்த மர்மம் நீதாம்மா. நான் சொன்னதை அப்படியே கடைபிடிச்சிருக்கியா? நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டேன் போல இருக்க.
Yes aunty.
ஏமா அத்தைன்னு வாய் நிறைய கூப்பிடான், அதான் எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு பாத்துக்கோ. ஆண்டி ஆண்டிங்கும் போது என்னவோ ஒரு மாதிரி இருந்தாப்புல இருக்க அந்த வார்த்தை. தமிழ்ல ஆண்டிங்கும் போது என்னவோ சொல்லுவாங்க, ஒண்ணுமே இல்லாம ஆண்டி மாதிரி அலைதான் அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்கும் பாத்துக்கோ. அதனாலதான் சொல்லுதேன்.
ஆண்டி, நான் ஃபாரின்ல இருந்ததுனால அப்படிதான் கூப்பிட வருது.
என்னடா இது, இந்த 10 மாக்கு வந்து சோதனை. இருக்கட்டும் இருக்கட்டும், உனக்கு எப்படி தோணுதோ அப்படி கூப்பிடு. ஆனா அந்த வெறும் ஆண்டின்னு மட்டும் கூப்பிடாத, பத்துமா ஆண்டி பத்துமா ஆண்டி அப்படின்னு சொல்லு.
ஓகே பத்மா ஆண்டி.
சரி, எப்படியோ கூப்பிட்டா சரிதான். பட்டை காணிக்கே பாரு, மருமோள பிடிச்சிருக்கா? கலரு நல்லா இருக்க பட்டு.
வாவ் சூப்பர் ஆண்டி, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. I like it very much.
ரொம்ப சந்தோஷமா, உனக்கு தானே பிடிக்கணும். பட்டு வந்து கொஞ்சம் கூடுதலா எடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா ஒரு 35 ரூபா கிட்ட தான் எடுத்திருக்கமா. 35 ரூபா பயப்படாதம்மா, பெரிய 35 ரூபா, 35,000 ரூபா.
ஓகே ஓகே ஆண்டி, நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
பிள்ளை எப்படி வளர்த்திருக்காங்க ஐயா, என்ன மாதிரி புரிஞ்சுக்கிட்டுதா உன்னை நினைச்சேன் எனக்கு பெருமையா இருக்குமா. உன்னை அப்படி வளர்த்திருக்காங்க உங்க அப்பா, அப்படி ஒரு நல்ல பிள்ளையால வளர்த்திருக்காங்க.
ரொம்ப புகழாதீங்க ஆண்டி.
பாரு மருமலா, இதுக்கு மேலேயும் உன்கிட்ட எதையும் மறைக்கிறதுக்கு எனக்கு மனசே இல்ல.
ஆஹா, இந்த கிழவி என்னத்தையே ஒன்ன போட்டு உடைக்க போது உண்மைய கரெக்டா இப்ப கப்புன்னு புடிச்சுக்கணும். பத்மா அத்தை
அத்தனை சொன்ன, பத்துமா அத்தனை சொன்ன, என் மனசெல்லாம் அப்படியே குளிர்ந்து போச்சு. உச்சந்தலையில அப்படியே ஒரு ஐஸ் கட்டி தூக்கி வச்ச மாதிரி இருக்கு. என்ன அளவுல இருக்கு தெரியுமா? இப்படியே கூப்பிடுமா என்ன?
ஓகே அத்தை, என்னவோ சொல்ல வந்தீங்களே.
உன்கிட்ட எப்ப சொல்லலாம்னு நினைச்சிருந்தேன், இப்ப அந்த நம்பிக்கை வந்துட்டு. என் மருமோ அவன் மேல அவ்வளவு நம்பிக்கை வந்துட்டு இப்பதான் சொல்ல போறேன். கரெக்டான நேரம் இதான்.
மண்டைக்கு வெளியில அந்த கிழவி சீக்கிரம் சொல்ல மாட்டேங்க. அப்படிங்க இப்படிங்க ஆனங்க பூனங்க உருட்டுது பெரட்டுது, எவ்வளவு நேரம் வாய் பேசுது, எதையாவது ஒண்ணு சொல்லுதா? சீக்கிரம் கட்டன் ரேட்ட சொல்லிட்டு போய் தொலைய வேண்டியதுதானே.
என் உசுர வாங்குறதுக்குனே வள வள கொல கொலன்னு வெண்டைக்காய் மாதிரி பேசிட்டு இருக்கு.
மருமோள அங்க திரும்பி என்னமா யோசிச்சுட்டு இருக்க?
ஒண்ணும் இல்ல ஆண்டி, உங்களை மாதிரி யாராலையும் ரொம்ப அழகா பேச முடியாது. அதை தான் யோசிச்சு பார்த்துட்டு இருந்தேன், நம்ம கூட இவ்வளவு அழகா பேச மாட்டேங்கிறோமே அப்படின்னு.
ஆமாமா, நான் நல்ல அழகா பேச மாத்துக்கோ. என் தங்கச்சியோட சின்ன வயசுல இருந்து நான் தான் நல்ல அழகா பேசுன்னு எல்லாம் எல்லாரும் கூப்பிட்டு கூப்பிட்டு பாடு பேசுவோம்.
கேள்வி இதை கூப்பிட்டு பேசிட்டாலும் வீடு விளங்கும். கேள்வி, இந்த வயசுல நீ இந்த பேச்சு பேசுறனா அந்த வயசுல நீ என்ன பேச்சு பேசுவ? இரி இருடி இரி, இன்னும் 2-3 நாள்ல வைக்க உனக்கு ஆப்பு பெருசா வைக்கேன். பத்மா ஆத்தை சொல்லுங்க அத்தை, என்னவோ இம்பார்ட்டன்ட் விஷயம் சொல்றேன் சொல்றேன்னு சொல்றீங்க, ஆனா சொல்ல மாட்டேங்கிறீங்களே. உங்களுக்கு விருப்பம் இருந்தா மட்டும் சொன்னா போது, இல்லைன்னா பரவாயில்ல, ஓகே தான்.
அது எப்படிமா என் மரும வாண்ட சொல்லாம இருப்பேன்? அதான் 2-3 நாள்ல கல்யாணம் புறவு என்ன, இனிமே சொல்லிதானே ஆகணும். பாருமா, கொஞ்சம் கொஞ்சமா குருவி சத்த மாதிரி ஒரு 50 பவுன் கிட்ட நான் சேர்த்து வச்சிருக்கேன்.
கேள்வி சரியான ஆளுதான், 50 பவுன் சேர்த்து வச்சிருக்கேன். நான் கூட என்னவோ 20 25 தான் சேர்த்து வச்சிருக்கேன்னு நினைச்சேன்.
50 பவுன் நகையும் யாருக்கு நினைச்சேன், எனக்கு நான் நினைச்சேன், எல்லாமே என் மோகனுக்கு வரக்கூடிய பொண்டாட்டிக்குன்னு தான் சேர்த்து சேர்த்து வச்சிருக்கேன் பாத்துக்கோ. நான் கூட 1-2 போட மாட்டேன், ஏன்னா ஊர்ல இருக்க அவ்வளவு பேர் கண்ணுல தீய வச்சு விடுவாளுவா.
என்ன சொல்றீங்க? கண்ணுல ஃபயர் வச்சிருவாங்களா?
கண்ணுல தீய வச்சிருவாளுவா அப்படின்னு சொன்னா எங்க ஊர்ல எல்லாம் அந்த கண்ணு போட்டுருவாளுவா. கண்ணு போட்டு நம்மள சாச்சி போடுவாளுன்னு அர்த்தம்.
கேள்வி, இதுக்கு கண்ணுல ஃபயர் வச்சிட்டாலும் இதுதான் எல்லாருக்கும் ஃபயர் வச்சுட்டு தெரியுது.
அகநட்டெல்லாம் எடுத்துட்டு வந்து உனக்கு கழுத்துல போட்டு நல்ல அழகு பார்க்கலாம் இப்பவுமே நினைச்சேன். கடைசியில என் மோவன் இந்த பீரோ சாவியை இங்க பைக்கு சாவியோட சேர்த்து போட்டு கொண்டுட்டு போயிட்டான் போல இருக்கு. வரட்டு என்னம்மா?
ஆண்டி, நான் நகை நட்டுக்கெல்லாம் ஆசைப்படுற ஆள் இல்ல.
இவ்வளவு நல்லவளாமா நீ?
ஆண்டி கண்ணை தொடங்க, அழாதீங்க. இந்த சூட்கேஸ் பாத்தீங்களா ஆண்டி? இதுல நான் என்ன வச்சிருக்கிறேன்னு நினைக்கிறீங்க நீங்க?
என்னத்த வச்சிருப்ப? 5-6 பேண்ட் சட்டை, அதுக்கப்புறம் மாடல் Dress, அது இதுன்னு குமிச்சு வச்சிருப்ப.
ஆண்டி, நான் ஃபாரின்ல இருந்து வரப்ப இதுல அரை கிலோ கோல்டு எடுத்துட்டு வந்தேன். கோல்டு, தங்கம் தங்கம்.
என்ன மருமோள, ஏதோ அரை கிலோ கத்திரிக்காய் வாங்கினேன் தக்காளியா வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்க. தங்கத்தை
ஆண்டி, இதெல்லாம் எங்க டாடி சேர்த்து வச்சது எல்லாமே எனக்கு தான், என் ஒருத்திக்கு தான். அதான் சொன்னாங்க, மேரேஜ் அன்னைக்கு நான் காலையில தான் நான் வருவேன்டா, அதனால நீ இப்பவே எடுத்துட்டு போடா அப்படின்னாங்க. நான் அதான் முன்னாடியே எடுத்துட்டு வந்துட்டேன் ஆண்டி. அது மட்டும் இல்ல, இதுல ஒரு 10 lakhs கிட்ட கேஷ் கூட இருக்குது. கேஷ்னா உங்களுக்கு தெரியுமா? காசு, பணம், துட்டு, மணி மணி.
காசு பணம் துட்டு மணி மணி.
காசு பணம் துட்டு மணி மணி.
மருமோள, நகை நட்டு பணம்லாம் வாங்கிட்டு இருக்கிறதோட என்கிட்ட இருக்கதான் நல்லது. ஏன்னா இனி சின்ன பிள்ளை பத்தியா நீ பத்திரமா பாதுகாத்துக்கிட மாட்டேன். அதனால என்கிட்ட தந்துரு அந்த பொட்டிய என்குள்ள பீரோக்குள்ள வச்சு அதை உள்ள வச்சு பூட்டி சாவி எடுத்து என் இடுப்புல சொருவிக்கிட்டேன்.
கேள்வி, எப்பண்டா ஆள் அசரும் ஆட்டையை போடலான்னு பாத்துட்டு இருக்கு. ஐயோ ஐயோ, என்ன ஆண்டி, என்னென்ன பச்சை பிள்ளை நினைச்சீங்களா? ஃபாரின்ல இருந்து இங்க வரைக்கும் பத்திரமா கொண்டு வந்தவளுக்கு இந்த ஒத்த ரூம்ல பத்திரமா பாத்துக்க தெரியாதாக்கோ? நான் பத்திரமா பாத்துக்குவேன் ஆண்டி.
ஆள் அசர மாட்டேங்களே, நம்மளே மிஞ்சிர போல இருக்க. இவட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். சரிம்மா, ஜூஸ் குடிக்கியா இல்ல காப்பி டீ குடிக்கியா?
ஆண்டி, சிக்கன் சூப் கிடைக்குமா?
ஆமா, நான் வேற காப்பி ஜூஸ்ன்னு கேட்டு கிடக்கனே. இந்த மழைக்கு எதமா சிக்கன் சூப் குடிச்சாதான் நல்லா இருக்கும். ஒரு நிமிஷம் இரு, இப்போ போட்டுட்டு கொண்டு வாடியாரேன்.
கிழவி பணம் நகரன்னு ஆன வாயை பிளந்துட்டு ஓடுது. ஓடு ஓடு, எத்தனை நாளைக்கு ஓடுறேன்னு பாக்குறேன்.
என்னக்கா இந்த ரூம்ல தானே உங்க மொவா இருக்கான்னு கூட்டிட்டு வந்தீங்க, இப்ப ஆளை காணல.
சின்ன பொண்ணு, எனக்கு ஒண்ணுமே புரியலையேம்மா. இந்த ரூம்ல தானம்மா படுக்க வச்சு குளுக்கோஸ் போட்டுட்டு இருந்தாங்க. கடவுளே, சோதனைக்கு மேல சோதனையை பத்தியம்மா எனக்கு. எங்க போனாலும் சுத்தி சுத்தி அடிக்கி ஆஸ்பத்திரி கூட்டு வந்த பிள்ளைய காணலையே. இந்த நர்ஸ் மட்டும் வேற சொல்லிட்டு போறனே. இப்ப என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியலையே. புருஷனுக்கு நான் என்ன பதில சொல்லுவேம்மா? கெட்ட நேரத்துக்கு மேல கெட்ட நேரம் நம்மள எல்லாம் சூழ்ந்திருக்கு. கடவுளே.
அழாதீங்கக்கா, கண்ணை தொடங்கக்கா. என்னக்கா நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தவங்க வேற எங்கக்கா போவாங்க? ஒருவேளை டெஸ்ட் எதுவும் எடுக்கிறதுக்காண்டி வேற ரூம் கூட்டு போயிருக்காங்களா என்னவோ.
அப்படியே தான் இருக்குங்க, அழாதீங்க.
நாங்க நர்சக்காவை பார்த்து கேட்போம்.
ஏம்மா ஏம்மா இங்க வாங்க.
மக்கா, எனக்கு ஒரு நிமிஷத்துல உசுரே போன மாதிரி ஆயிட்டு. ஒன்னு ரெண்டு ரூம்ல காணலன்னு.
அதே எப்படிக்கோ பிள்ளைய ஒத்தையில விடுவோம். பிள்ளைய வேற ஏன்ட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்கிய.
டாக்டர் அம்மா என்னம்மா சொன்னாங்க பாத்துக்கிட்டு, வலி எதுவும் இருக்கா என்னவோ சொன்னாவளா, பிரசவம் எதுவும் ஆயிருமோ சீக்கிரமே.
டாக்டர் அம்மா பாத்துட்டாங்கம்மா, ஸ்கேன் ரிப்போர்ட்டும் பார்த்தாங்க, பிள்ளையும் செக் பண்ணி பார்த்துட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது சாதாரண வலி தான், பிரசவ வலி இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அம்மா இப்பதாம்மா மனசு நிம்மதியா இருக்கு. கடவுள் காப்பாத்தினாரம்மா. இப்பவே பிள்ளை பிறந்தனா கஷ்டம் இல்லாம 8 மாசம் முதல்ல நல்ல நிறைவா குழந்தை பிறந்தா நல்லது, பிள்ளைக்கு நல்லது, என் மொவளுக்கு நல்லது.
தலை பிரசவம் பார்த்தீங்களா, அதனால பிரசவ வலி எது சாதாரண வலி எதுன்னு உங்க மொவளால கண்டுபிடிக்க முடியல. அதான் லேசா இடுப்பு வலி வந்தோடனே வலி வந்துட்டுன்னு சொல்லியிருக்கா.
ஆமாம்மா, எனக்கும் கையை உடல கால் ஓடல அப்படி சொன்ன உடனே நான் அந்த தான் ஆஸ்பத்திரி கூட்டு போய் ஓடிடுவோம், என்னதா இருந்தாலும் பரவாயில்ல பாத்துடலாம். பார்த்துட்டு டாக்டர் அம்மா ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு பிரச்சனை இல்லை. இப்போ என் மனசு நிம்மதியா போவேன்.
வீட்டுக்கு கூட்டு போலாமாம்மா? ஆமா, வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. இனிமே ஏதாவது வலி கிலி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே கூட்டிட்டு வந்துருங்கம்மா, வச்சுக்கிட்டு இருக்காதீங்க என்ன. அடுத்த செக்கப்புக்கு இன்னொரு 10 நாள்ல வரணும், அப்ப கண்டிப்பா வந்துருங்க. ஆ சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா என் பிள்ளைய பாத்துக்கிட்டதுக்கு. பரவாயில்லம்மா, பிள்ளைய பத்திரமா பாத்துக்கிடுங்க. ஆமா, யாரும்மா இவங்க?
என்னம்மா இப்படி காட்டிட்ட, உனக்கு ஒண்ணுன்னு என் மனசு துடிக்கி பெத்த தாயினா. ஆனா இவங்க ரெண்டேரும் உனக்கு இடுப்பு வலிக்குன்னு சொன்னோன்னே ரெண்டேரும் பதறி அடிச்சு ஓடி வந்துட்டாங்க. ரெண்டேரும் துணி கடைக்கு அவங்க சொந்தக்காரங்களுக்கு யாருக்கோ இந்த கல்யாணமா துணி எடுக்க வந்திருக்காங்க. நம்ம புரியல உனக்கு? நம்ம ஒரு ஊர்ல அந்த பக்கத்து ஊர்ல ஒரு வீடு பாத்திருக்கேன்னு சொன்னோம்லாமா, அது பக்கத்து வீடு இவங்க ரெண்டு பேருக்கும். சின்ன பொண்ணு வசந்தின்னு உனக்கு ஒரு நாள் சொன்னோம்லாமா.
ஓ, இவங்க தானே அவங்க? ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
ஏன் இருக்கட்டுமா, இதுல என்ன இருக்கு? உங்க அம்மா அப்படியே பதட்டமாயிட்டாங்க. எங்களுக்கே பாக்கிறதுக்கு சங்கடமா இருந்த அந்த அளவுக்கு கூட ஓடி இருந்தோம்.
ஆமாம்மா, இனி டாக்டர் அம்மா ஒண்ணும் இல்லைன்னு சொல்லியாச்சுல, இனிமே சந்தோஷம் தான்.
எங்களை வீட்டுக்கு கிளம்ப சொல்லிட்டாங்கல்லம்மா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் பத்திரமா பார்த்து எடுத்து போயிட்டாங்கம்மா. எங்களுக்காண்டி மெனக்கிட்டு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
இருக்கட்டுக்கா. ஏக்கா நீ எதுல போறிய?
ஆஸ்பத்திரி வாசல்ல அதான் ஆட்டோ நிக்கும்லாமா, அதுல போயிருந்தோம் நாங்க வீட்டுக்கு.
அட நீங்க வரக்கா, ஆட்டோல போனோம்னா நம்ம ஊர் ரோட்டுக்கு இன்னைக்கே பிரசவம் ஆனாலும் ஆயிரும். கார் தானக்க கொண்டு வந்திருக்கோம். பிள்ளைய அழுங்காம குலுங்காம பத்திரமா கொண்டு வந்து வீட்டுல கொண்டு இறக்கி விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்க வீட்டுக்கு போறோம்.
உங்களுக்கு எதுக்குக்கா சிரமம்?
இதுல என்ன இருக்கு, கூட ஒரு அரை மணி நேரம் ஆகும், அவ்வளவுதானே.
நீ வேறமா, என் பக்கத்துல நிக்குது உலகம் சுற்றும் வாலிபி. ஏசி கார்ல அப்படியே ஜம்முன்னு ஊர் சுத்தி பார்க்கணும்டா நம்ம நாலு முடி அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்ன நாலு முடி, என்ன ரகசியம் எதுவும் பேசணுமா? பிஷ் பிஷ்ங்க.
அவங்க ரெண்டு பேரும் உங்ககிட்ட ஏதாவது கேட்டாங்களா? என்ன பத்தி விலாவரியா ஒரு மாதிரி நக்கல் பண்ணுத.
ஐயே நக்கல் பண்ணணும்னா எப்போ உங்களை பத்தி பெருமையா நாலு வார்த்தை பேசிட்டு இருக்கேன்.
நீ என்ன பத்தி பெருமையா பேசுன, மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமை உனக்கு?
அட கடவுளே. சரிம்மா தாயே, உங்களை பத்தி ஒரு வார்த்தை பேசணும்னா என்ன கேளுங்க.
இக்க போமாக்கா.
ஆ சரிம்மா.
மருமவளே.
மாமியா கிழவி.
என்னம்மா சின்ன பொண்ணு ஏன் பதட்டமா இருக்க மாதிரி இருக்க?
என் மாமியா கிழவிக்கு அப்பல இருந்து போன் போடுறதே தொரபியலுக்கு அப்பால இருக்காங்க இருக்காங்கன்னு வருது. இப்பதான் எங்க மாமியா கிழவியோட சவுண்ட் எங்க இருந்து கேக்குக்கா. லேசா என்ன ஏதுன்னு எட்டி பாத்துட்டு இருந்தேக்கா.
சரிம்மா பரவாயில்ல, மாத்திரை வாங்கணும்ல, வாங்கிட்டு உட்காந்துருக்கோமா, நீ பாத்துட்டு வா.
கடவுளே, இந்த கிழவி எங்க கிடந்து கூப்பிடுதுன்னு தெரியலையே. எத்தே எத்தே, என் மாமியா கிழவி.
மருமகள இங்க பாரு, இங்க இருக்கே. ஏமா இந்த சின்ன பொண்ணு அக்காவுக்கு மாமியார் மேல நல்ல பாசம் உங்களுக்கு பத்தியமா? ஆமாமாக்கா, இப்படி ஒரு மாமியார் மருமக பாசத்தை நான் உலகத்துல பார்த்ததே இல்லையே.
மாமியா கிழவி, த்ரீ ரோசஸ்க்கு என்னாச்சு?
மருமகள பக்கத்துல வா.
மாமியா கிழவி, உங்களை ஊர் முழுக்க வலை போட்டு தேடி இருக்கேன். போனுக்கு மேல போன் அடிச்சிருப்பேன். நிறைய not reachable. இங்கதான் வந்து படுத்து கிடக்கலாம்.
மருமகள சின்ன பிரச்சனை நடந்து போச்சு மருமகள.
என்ன மாமியா கிழவி சொல்லுதிய? பிரச்சனையா?
பிரச்சனை பண்ணதுக்குனே அர்ச்சனையை போட்டுட்டு அலையுமே அந்த மூணு கிழவிகளும் கடைசியில இதுகளுக்கே பிரச்சனையா?
இது என்ன நடந்துன்னு சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
சின்ன பொண்ணு எல்லாம் இந்த ஆல் இந்தியா ரேடியோ பண்ணுன வேலை.
யாரு நம்ம ஒயிட் மதர் பண்ண வேலையா?
மருமகள இந்த பத்தமா வீட்டுக்கு ஒரு புது பொண்ணு வந்திருக்கா பாத்தியா? அவ என்ன இல்லாம கிரீமு கிரீமா என்னத்தையே கொண்டு வந்து வச்சிருக்கா பாத்துக்கா, டப்பா டப்பாவா. வெள்ளையம்மா கிழவி எங்க ரெண்டு பேரையும் வாங்க வாங்கன்னு உசுர கொடுத்து கூட்டிட்டு போச்சு. அந்த புது பொண்ணு போய் பார்த்துட்டு வரும்னு நாங்களும் ஆணு வாயை பொழுதுட்டு போன பின்னாலே அங்க அந்த பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு வரும்போது இந்த வெள்ளையம்மா கிழவி அவகிட்ட இருந்து ஒரு ஏதோ கிரீமா அதை அடிச்சிட்டு வந்துச்சா.
பாவி மக்கா கிளவி கிளம்பிட்டா.
சின்ன பொண்ணு களவாங்கலாம் இல்ல, நல்ல அளவோல இருந்துச்சுல, அதை தின்ன நல்ல அழகா மாறிடும்னு சும்மா ஒரு நப்பாசையில எடுத்துட்டு வந்தேன்.
அட கொண்டாட்டமே.
அது என்ன கிரீமோ தெரியலையே, அது தூக்கிட்டு வந்து இந்த வெள்ளை மகிழ்வி ஆளுக்கு ஒரு தின்னு தின்னுங்க, அலுவா மாதிரி இருக்கு, இதை தின்னா நல்லா அப்படி ஆயிரலாம் இப்படி ஆயிரலாம் அப்படின்னு கதை விட்டா. அதை நம்பி நாங்களும் ஆளுக்கு ஒரு உருண்டையை வாயில லபக்குன்னு போட்டோம். அவ்வளவுதான் மருமவள, ஒரே போக்குதான். கடப்படா கடப்படா கடப்படான்னு வயித்த கலக்கிட்டு ஒரே ஓட்டமும் சாட்டமும் எங்களால முடியல. கடைசியில மூணு பேரும் ஒரு ஆட்டோ பிடிச்சி நேரா அந்த ஆஸ்பத்திரியில வந்து படுத்துட்டோம். மருமல டாக்டர் கிட்ட தான் அந்த கிரீமை கொடுத்து விவரத்தை கேட்டோம். அது சொறி பட சிறங்குக்கு போடக்கூடிய ஒரு மருந்தா, அதை தூக்கி இவ தந்திருக்க அந்த கிழவி. அதையும் நாங்களும் அழுவா அழுவான்னு சொல்லி நல்லா நக்கி தின்றுருக்கோம். மருமல இந்த குளுக்கோஸ் போட்டு அதுக்கப்புறம் மூக்கு வழியெல்லாம் டியூப் எல்லாம் சொறி விட்டாங்களா, அந்தால எல்லாம் சரியாயிட்டு. ஆமா நீ ஏதோ பிளஸர் கார்ல வந்திருக்கியாமா, ஏசி போட்ட கார்ல, அந்த கார்ல எங்களையும் கொஞ்சம் கூட்டிட்டு போயா. மர்மல நீ பிளஸர் கார்ல வந்திருக்கேன்னு எனக்கு எப்படி தெரியும்னா, அந்த நர்ஸ் பிள்ளை சொல்லிச்சு, உன் மருமோ பிளஸர் கார்ல வந்திருக்காமா அப்படின்னு சொல்லிச்சு. அந்த தான் எனக்கு உசுர் வந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாம் சரியாயிட்டு அந்த தான் உன்னை மருமலான்னு கூப்பிட்டேன். ஏன் வெள்ளையம்மாக்கா, ஏன் பஞ்சக்கா, என்ன படுத்துட்டு இருக்கியா? எல்லாரும் சம்முன்னு எந்திரிங்க, பிளஸர் கார்ல போவோம். என் மரும நல்லா அழுங்காம குலுங்காம வீட்டுல கொண்டு இறக்கி விடுவா. மருமல எங்க போற? கையை பிடிச்சு கூட்டு வா.
என் மாமியா கிழவி குத்துத குத்துல குடல் வெளியில வந்துரும். உங்க மூணு பேர் அலப்பறைக்கும் அளவே இல்லையா? உங்க மூணு பேரையும் தூக்கி போட்டு பிளஸர் கார்ல கொண்டு போகணுமா? பிளஸர் கார்ல எப்படி வந்தாலும் அதே மாதிரி வந்து சியாருங்க.
மருமல 5 பைசா துட்டு இல்ல கையில.
துட்டு இல்லைன்னா நடராஜ வண்டியில வந்து சியாருங்க.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
ஹாய் சொந்தங்களே, நம்ம ட்ரினிட்டி ஹெர்பல்ஸ்ல நாளை கழிச்சு, அதாவது ஜூன் 2ஓட நம்ம சம்மர் ஆஃபர் முடிய போகுது. இந்தியா, அந்தமான் தீவு எல்லாத்துக்குமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்ல தான் அனுப்பிட்டு இருக்கோம் இப்போ.
ஒரு ப்ராடக்ட் வாங்கினா கூட ஃப்ரீ ஷிப்பிங் தான். மறக்காம ஆஃபரை மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கும் நம்ம ஹெர்பல் ஃபுட் ப்ராடக்ட்ஸ்லாம் வேணும்னா கீழ இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் போடுங்க. அதை பத்தின டீட்டெயில் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம அஸ்மிஜஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க சொந்தங்களே.
அடுத்த வீடியோல சந்திப்போம் சொந்தங்களே.